ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல்கலை மற்றும் அரசு கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணியாற்றுவதற்கான அந்த exam டேட் வந்து மாற்றிருக்கிறாங்க. என்ன டேட்டு, என்ன exam அப்படின்ற விஷயத்தை நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், NTA என்று அழைக்கப்படும் தேசிய தேர்வு முகமை வந்து exam கால்பர் பண்ணியிருந்தாங்க. யாருக்கு அப்படின்னா, பல்கலை மற்றும் அரசு கல்லூரியில் உதவி பேராசிரியர் அந்த போஸ்டிங்காக UGC மற்றும் நெட் தேர்வு இதை வந்து கால்பர் பண்ணியிருந்தாங்க. எப்போ நடத்துறதா இருந்தாங்க அப்படின்னாக்கா, ஜனவரி 15, 2025 நடத்துறதா இருந்தது. அப்போ வந்து இப்போ அந்த டேட்டை change பண்ணி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த தேசிய தேர்வு முகமை என்ன அறிக்கை கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மகர சங்கராந்தி மற்றும் பொங்கல் பண்டிகை வந்து நாடு முழுவதும் கொண்டாடப்படுற காரணத்தினால அந்த ஜனவரி 15 நடக்க இருந்த அந்த நெட் தேர்வு வந்து டேட்டு தள்ளி வச்சிருக்கிறாங்க. இந்த தேர்வு வந்து அடுத்து எப்போ நடத்துவாங்க அப்படின்றத பின்னாடி அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரி 15, 2025 நடக்க இருந்த நெட் தேர்வு வந்து டேட்டு change பண்ணியிருக்காங்க. ஜனவரி 15 தேர்வு இல்லை அப்படின்றதான் அதோட விளக்கம். ஜனவரி 16 இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஜனவரி 16, 2025 இந்த டேட் வந்து ஆட்டோமேட்டிக் இருக்கிற தேர்வு கண்டிப்பாக நடக்கும். ஜனவரி 15 மட்டும்தான் change பண்ணியிருக்காங்க. ஜனவரி 16 வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெகுலராக என்ன எக்ஸாமோ அந்த exam கண்டிப்பாக நடக்கும். ஸோ ஜனவரி 15 நடக்க வந்து நெட் தேர்வு வந்து டேட் change பண்ணியிருக்காங்க. அதுக்கு உண்டான டேட் வந்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்றதான் அவங்க தகவலாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு தான் வீடியோ போட்டிருந்தோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கிடைக்கும். மீண்டும் ஒரு இது போன்ற மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much.